Hi friends, வணக்கம். நான் உங்கள் Rama. Welcome back to Indian kitchen Tamil. இன்றைக்கி வீடியோவில் நல்ல ஹெல்த்தியான கண்ணு பயிறு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. இதை வந்து இங்கிலீஷில் கேட் ஐ பீன் அப்படின்னு சொல்லுவாங்க, கண்மணி பயிறு அப்படின்னு கூட சொல்லுவாங்க. இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இந்த குருமா பார்த்திங்கன்னா இட்லி, தோசை, சப்பாத்தி, நான், பூரி கூட சாப்பிட்றதுக்கு ஒரு அட்டகாசமான ஒரு கிரேவி வெரைட்டிங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். அதுவும் போக இந்த கண்ணு பயிரில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குங்க. இது வந்து இன்றைக்கி நான் ஒரு 1/4 கிலோ அளவுக்கு எடுத்திருக்கிறேன். இப்போ இந்த கண்ணு பயிரில் பார்த்திங்கன்னா நிறைய ஃபைபர், ப்ரோட்டீன் இருக்கிறதுனால ஹெல்த்துக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. எஸ்பெஷலி நம்மளுடைய டைஜஷனுக்கு வந்து இது ரொம்ப நல்லது. அதுவும் போக இதில் vitamin A, vitamin K, calcium, iron ரொம்ப இருக்கிறதுனால வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து இது சூப்பரான டயட்டுன்னு சொல்லலாம். இந்த பயிரை நம்ம அடிக்கடி உணவில் சேர்த்துக்கிறப்ப பிளட்டில் வந்து சுகரினுடைய அளவு நல்லா கண்ட்ரோல் ஆகுங்க. அதே மாதிரி கொலஸ்ட்ராலை வந்து குறைக்கிறதுக்கும் இது வந்து ஒரு ரொம்ப ரொம்ப நல்ல டயட் அப்படின்னு சொல்லலாம். கண்டிப்பாக வந்து இதை ஏதாவது ஒரு ஃபார்மில் வந்து நம்ம அடிக்கடி எடுத்துக்கணுங்க. வாங்க, இன்றைக்கி வந்து ரொம்ப டேஸ்டான கண்ணு பயிறு கிரேவி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. ரொம்ப ஈஸியாக பண்ணிட முடியும். இது எல்லா விதமான சப்பாத்தி, நான், பரோட்டா, இட்லி, தோசைக்கும் ஒரு சூப்பரான சைட் டிஷ்ஷுங்க. இன்றைக்கி நான் வந்து 1/4 கிலோ அளவுக்கு வந்து கண்ணு பயிர் எடுத்துருக்கிறேன். இந்த கண்ணு பயிரை வந்து நைட்டு வந்து நல்லா தண்ணி ஊற்றி அப்படியே ஊற வச்சுருங்க. இது வந்து கிட்டத்தட்ட ஒரு 8 மணி நேரம் வரைக்கும் நல்லா ஊறணுங்க. இப்போ பாருங்கள், நான் நேற்று நைட்டே வந்து ஊற வச்சுட்டேன். பாருங்கள், நல்லா உப்பி அப்படியே பெருசாயிருச்சு. இந்த அளவுக்கு நம்ம ஊற வச்சா தான் நம்ம ஈஸியாக வந்து குக்கரில் வேக வைக்க முடியும். இது வந்து 8 மணி நேரம் வரைக்கும் நான் ஊற வச்சுருக்கிறேன். வாங்க, இப்போ நம்ம இதை குக்கரில் வந்து எப்படி அவிக்கிறது அப்படின்னு சொல்கிறேன். இப்போ இந்த தண்ணியை எல்லாத்தையுமே வந்து வடிச்சிட்டு மூழ்கிற அளவு தண்ணி ஊற்றி ஒரு குக்கரில் சேர்த்துக்கோங்க. அது கூடவேவும் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை வந்து மூடி வச்சு 4 விசில் கொடுத்து லோ ஃப்ளேமில் வச்சு வேக வச்சுக்கோங்க. கரெக்டாக வெந்திருக்கும். இப்போ பாருங்கள், வேகிறதுக்கு முன்னாடி நம்ம இந்த கிரேவிக்கு தேவையான மசாலா எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு 4 பல்லு பூடு எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு எடுத்துக்கோங்க, பெருஞ்சீரகம் 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் எடுத்துக்கோங்க. அது கூடவேவும் 1/4 கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கோங்க. அது கூடவேவும் ஹோல் கரம் மசாலா, அதாவது பட்டை, சோம்பு, கிராம்பு, பிரியாணி இலை, ஸ்டார் அனிஸ் இதெல்லாம் எடுத்துக்கோங்க. அது கூடவேவும் 7 சின்ன வெங்காயம் எடுத்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் வந்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சிக்கிடணுங்க. வாங்க, அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த பேஸ்ட் வந்து கிரேவிக்கு ஒரு சூப்பரான டேஸ்ட்டு கொடுக்குங்க. இப்போ பாருங்கள், இந்த மாதிரி பதத்தில் வந்து நம்ம அரைச்சிருக்கணும். நல்லா தண்ணி ஊற்றி அரைச்சிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சாச்சு. இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். இப்போ வாங்க, நம்ம குக்கர் ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ப்ரெஷர் எல்லாமே வந்து நல்லா அடங்கிருச்சு. இப்போ குக்கர் ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன், பயிர் எப்படி வெந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்களேன், நான் ஓப்பன் பண்ணிட்டேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. தண்ணியும் வந்து வத்தலை அப்படியே இருக்குது. பாருங்கள், நான் ஒரு பயிர் எடுத்து இப்படியே அமுக்கி காமிக்கிறேன். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிட வேண்டாம், நம்ம கிரேவி கூட பயன்படுத்திக்க முடியும். வாங்க, இப்போ எப்படி கிரேவி பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். இப்போ ஒரு கடாயில் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நீங்கள் சமைக்கிற எந்த எண்ணெயாக இருந்தாலும் பரவாயில்ல சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கோங்க. ஒரு 4-5 கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இது எல்லாமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா ஒரு பெரிய வெங்காயம் நல்லா சின்ன சின்னதாக வெட்டி சேர்த்துக்கோங்க. இது வந்து ஒரு கப் அளவுக்கு இருக்குங்க. வெங்காயத்தை வந்து லேசாக இந்த மாதிரி வதக்கிக்கோங்க. வெங்காயம் லேசாக வதங்கினதுக்கப்புறமா ஒரு 2 பெரிய தக்காளிங்க சின்ன சின்னதாக வெட்டி அதையும் சேர்த்துக்கோங்க. இந்த அளவு வந்து வெங்காயம் வதங்கினா போதுங்க. இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கிறோம். நான் இன்றைக்கி 2 தக்காளி எடுத்துருக்கிறேன். சின்ன தக்காளின்னா 2 எடுத்துக்கோங்க, பெருசுன்னா 1 சேர்த்தா போதும். இந்த மாதிரி வெட்டி கூட சேர்த்துருங்க. சேர்த்துட்டு இதை நல்லா வந்து வதக்கிடுங்க. வதக்கிறப்ப ஈஸியாக வதங்கணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துட்டு வதக்கிறப்ப நம்ம போட்ட காய்கறியெல்லாம் சீக்கிரமாக வந்து வதங்கிரும். இப்போ இந்த காய்கறியில் ஒரு லிட்டு வச்சு மூடி வச்சுருங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் அப்படியே இருக்கட்டுங்க. ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. வெங்காயம் தக்காளி வந்து நல்லா வதங்கிருச்சு பாருங்கள். இந்த மாதிரி ஒரு தடவை நல்லா மசிச்சு கலந்துக்கோங்க. இப்போ இது கூடவேவும் நம்ம 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. அது கூடவேவும் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா வாசனைக்காக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை ஒரு நிமிஷம் வரைக்கும் வந்து இந்த மாதிரி நல்லா வேக வச்சுக்கோங்க. இப்போ இது கூடவேவும் நம்ம வேக வச்சுருந்த பயிரை கொஞ்சம் தண்ணி இருக்குது பார்த்திங்களா, அதோடு அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை மாதிரி கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த தண்ணியோடு சேர்க்குறதுனால சத்துக்கள் எதுவுமே வந்து வீணாகாதுங்க. இப்போ இது கூடவேவும் நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை வந்து அப்படியே கலந்துருங்க. அந்த மிக்சி ஜாரை லேசாக கழுவிட்டு அந்த தண்ணியையும் அப்படியே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை நல்லா இப்போ கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம ஏற்கனவேவும் வந்து உப்பு வெங்காயம் தக்காளி வதக்கிறப்ப சேர்த்துருக்கோம், அதனால் பார்த்து கவனமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிவிட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ வந்து நம்ம மூடி வச்சிடலாங்க. இது வந்து ஒரு 5 நிமிஷம் வரைக்கும் லோ ஃப்ளேமில் வந்து நல்லா கொதித்து வரட்டுங்க. இப்போ ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். சூப்பராக வந்து நல்லா வாசனையாக ரெடி ஆயிடுச்சு கண்ணு பயிறு கிரேவி. இந்த குருமா வந்து நம்ம எல்லாத்துக்குமே சாப்பிட முடியுங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. இப்போ பாருங்கள், நம்ம சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் கண்ணு பயிறு கிரேவி. இது கூடவேவும் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துட்டு இந்த மாதிரி வந்து மிக்ஸ் பண்ணிடுங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூப்பராக ரெடி பண்ணிட்டோம் கண்ணு பயிறு கிரேவி. ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபி ட்ரை பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் இந்தியன் கிச்சன் தமிழ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.